வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது ஒரு முக்கியமான நிகழ்வு தான் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து கடந்த ஒரு 8 நாட்களாக வந்து சட்டசபை கூட்டத்தொடர் வந்து நடந்துட்டு இருந்தது. இந்த சட்டசபை கூட்டத்தொடர் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வை பற்றி இந்த இதில் பார்த்துடலாம். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சொல்லி ஆகணும். எலெக்ஷனுக்கு நடக்கிற நிகழ்வும் அதுவும் எலெக்ஷனுக்கும் இதுக்கும் நிறைய தொடர்புக்கிறனால நம்ம வந்து பேசி ஆகணும். இந்த சட்டசபை கூட்டத்தில் வந்து ஃபஸ்ட்டு கவர்னர் உரையுடன் இந்த சட்டசபை கூட்டம் தொடங்கிச்சு. அதுக்கு பிறகு தொடர்ந்து பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. மக்கள் பட்ஜெட் தாக்கப்பட்ட பிறகு பட்ஜெட் மீதான விவாதம் கடந்த ஒரு 2 நாட்களாக நடந்துச்சு. இன்றைக்கி சட்டசபை கூட்டம் நிறைவு பெறுது. இந்த வகையில் வந்து பட்ஜெட் மீதான கூட்டத்தில் வந்து அதிமுக உறுப்பினர்கள் வந்து நிறைய கேள்விகள்லாம் வந்து எழுப்புனாங்க. அதுக்கு திமுக அமைச்சர்கள்லாம் பதிலளித்தாங்க. இதில் ஹைலைட்டாக அமைஞ்சு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுன்னு சொல்லிக்கலாம். ரொம்ப தெளிவாகவே ஒரு ஆணித்தரமாகவே சில கருத்துக்களை வந்து அவர் இந்த சட்டசபையில் முன் வச்சார். முக்கியமாக வந்து தமிழக அரசின் கடன் தொகையை பற்றி ரொம்பவே ஆவேசமாக பேசினார். 8 லட்சம் கோடி தாண்டி வந்து இப்போ தமிழகத்தின் கடன் போயிட்டுருக்கு. அதிமுக ஆட்சியில் எவ்வளோ கடன் இருந்துச்சு, திமுக ஆட்சியில் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க மாதிரிலாம் பேசினார். கடந்த 3 ஆண்டுகளில் வந்து திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 3.5 லட்சம் கோடி ரூபாய் அளவாக அதிகமாக வந்து கடன் வாங்கியிருக்கீங்க ஒரு குற்றச்சாட்டை வந்து எடப்பாடி பழனிசாமி சட்டசபையில் முன் வச்சார். அதுக்கு திமுக தரப்பில் அமைச்சர்கள் என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா வந்து இந்த கடன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து அதிமுக ஆட்சியிலேருந்தே தொன்று தொட்டு வந்துட்டு இருக்கு. நாங்கள் திமுக ஆட்சி ஃபஸ்ட்டு 2006 2011 முடியும் போது வெறும் 45,000 கோடி ரூபா தான் கடன் இருந்தது. அதுக்கப்புறம் நீங்கள் இருந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் தான் வந்து 5 லட்சம் கோடியாக வந்து உயர்ந்தது. கடனை வச்சுட்டு போனது நீங்கள், அதுக்கு வட்டி கட்டி தொடர்ந்து திட்டங்கள் இருக்கிறதுனால நாங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழல் நாங்கள் இருக்கோம்னு சொல்லி ஏவா வேலும் அமைச்சர் தங்கம் தென்னரசன் வந்து பதில் கொடுத்தாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னால், நாங்கள் ஆட்சி செய்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎஸ்டி கிடையாது, பெட்ரோல் மீதான வரி எங்களுக்கு கிடையாது. மேலும் சில வரிகள் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா காலம் பேரிடர் காலமாக இருந்துச்சு. அதனால் அரசுக்கு வரக்கூடிய வருவாய் வந்து 1 லட்சம் கோடி அளவுக்கு குறைஞ்சிச்சு. மத்திய அரசுடைய நிதியும் எங்களுக்கு கிடைக்கல. அப்படிங்க குறைந்த பட்ஜெட்டில் கூட நாங்கள் பல வித்தியாசமான திட்டங்கள் நிறைவேற்றுறோம். தாலிக்கு தங்கம், லேப்டாப்பு, பல திட்டங்கள்லாம் கொடுத்தோம். ஆனால் நீங்கள் தாலி தங்கம் திட்டத்தை நிப்பாட்டிட்டீங்க, லேப்டாப் நிப்பாட்டிட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் வந்து சொன்னார். அதுக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொன்னார்னா, எந்த திட்டத்தையும் நாங்கள் நிப்பாட்டல, சில திட்டங்களை வந்து மாற்றிருக்கோம், அவ்வளோ. தாலி தங்கம் திட்டத்தை நீங்கள் சொல்கிறீங்க, அந்த திட்டத்தை நாங்கள் நிப்பாட்டல. அந்த வழியாக வந்து இப்போ வந்து மகளிருக்கு, படிக்க மகளிருக்கு வந்து மாதம் 1000 ரூபா கொடுத்துட்ருக்கோம். இப்போ மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்க போகிறோம். உழைக்கும் மகளிருக்கு வந்து மாதம் மாதம் 1000 ரூபா கொடுத்துட்ருக்கோம். இப்படி அந்த திட்டங்கள் வந்து வேறு வழியில் வந்தாலும் எந்த திட்டத்தையும் நாங்கள் மாற்றலை, அதுக்கான இதை செலவழிச்சு தான் இருக்கோம். புதுசாக பல திட்டங்களும் இந்த வருஷத்தில் நாங்கள் நிறைய கொண்டிருக்கோம். சொல்லப்போனால் நீங்கள் விட்டுட்டு போன பல திட்டங்களை வந்து நாங்கள் தொடர்ந்துட்டு இருக்கோம். மெட்ரோ ரயிலேருந்து பல திட்டங்களுக்கு நாங்கள் நிதி உதவி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் எந்த ஒரு திட்டத்தையுமே வந்து நிறுத்தலை, அதுக்கான நிதியை வந்து திரட்டிகிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் வருவாய் வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவும் அதிகரிக்கிறது. செலவு வந்து பார்க்கும்போது வரவு செலவை வந்து இப்போ லாபம் பார்க்க முடியாது. ஒரு விஷயம் தெளிவாக ஏவாவில் விஷயம் சொன்னார் வந்து, வரவு செலவு என்பது வந்து லாப நோக்கத்தில் பார்க்கப்படுறது கிடையாது, மக்கள் நலனை கருத்தில் கொண்டு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கணும். அதனால லாப நஷ்டத்தை பார்க்கக்கூடாது. மக்களுக்காக செய்யும்போது சில விஷயங்கள் கடன் வாங்கி தான் ஆகணும். கடன் அளவு வந்து உற்பத்தியோட சில விஷயம் ஒப்பிடும்போது வந்து குறைவாக தான் இருக்குது. அதோடைய திருப்தி செலுத்தும் அளவு வந்து நாங்கள் அதிகமாக வச்சுருக்கோம். அதனால் வந்து திருப்பி செலுத்தக்கூடிய விஷயம் வந்து அது நல்லாவே இருக்குது. அதனால் சோர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால வந்து கடனை வந்து திருப்பி அடைச்சிருவோம். ஆண்டுக்கு 76,000 கோடி ரூபாய் வாங்கிய கடனுக்கு வட்டி செலுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி சட்டசபையில் பதிவு பண்ணாங்க. கடனை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக ரெண்டு ஆட்சியிலுமே வந்து கடன் வாங்கியிருக்கோம், அதை தான் திருப்பி கட்டிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பேசி முடித்தாங்க. கடைசியாக ஒரு எடப்பாடி ஒரு பஞ்சு வச்சார், அதுதான் ஹைலைட்டாக அமைஞ்சுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன விஷயமா தான் அவங்க பேசுனாங்கன்னா, 100 நாட்கள் சட்டசபை கூட்டத்தை நீங்கள் நடத்துவேன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ 100 நாட்கள் கூட 100 மணி நேரம் கூட நீங்கள் நடத்தலை, 100 நாட்கள் சொல்லிட்டு 100 மணி நேரம் கூட நீங்கள் நடத்தலையே அப்படின்னு ஒரு கொஸ்டின் வச்சார். அதுக்கு அமைச்சர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, கடந்த காலங்களில் நீங்களும் சில விஷயங்கள் அப்படி தான் பண்ணீங்க, இருந்தாலும் கால சூழலுக்கு ஏற்ப முடிவுகள் எடுக்கப்பட்டு பரிசீலிக்கப்படும் மாதிரி அவங்க பேசி முடித்தாங்க. தொடர்ந்து லேப்டாப் திட்டம் வந்து எடப்பாடி கேட்கணும்னு சொன்னாங்கன்னா, இந்த திட்டம் வந்து தற்போது வந்து நிதிநிலைக்கு ஏற்ப மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டு முதலமைச்சர் ஆலோசனைப்படி நிதிநிலை சீரான வரும் மாணவர்களுக்கு லேப்டாப் கண்டிப்பாக வழங்கப்படும்னு ஒரு உறுதியை வந்து தங்கம் தென்னரசு கொடுத்துருக்காரு. இதோட சட்டசபை நிகழ்வு வந்து எனக்கு இனிதாக நிறைய விஷயம் சொல்லலாம். தொடர்ந்து நம்ம அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாகாரன். நன்றி.